எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று தான் எமது எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய ஒரு முக்கியமான தகவலோடு வந்திருக்கின்றங்க. இந்த காணொலியை பார்க்காமல் கடந்து விட வேண்டாம். பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயமாக நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பகிர வேண்டும். இரு கரங்கள் ஏந்தி உங்களிடம் நான் உதவி கேட்டு வரவில்லை. மனிதன் என்ற அடிப்படையில் மனசாட்சியின் ஓரமாக கொஞ்சமாவது ஈரப்பசப்பு இருக்கும், அதை தட்டி எழுப்புவதற்காக வந்திருக்கின்றேன். ஸ்ரீனிகா என்கின்ற ஒன்றரை வயது கடந்த இரண்டு வயதை நெருங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பெண் குழந்தை, அவள் வயதை கடந்தும் நடக்க முடியாமல் போகின்றது. பெற்றோர்கள் மருத்துவரை அணுகிறார்கள். மருத்துவர் சொன்ன பதில் அதிர்ச்சி அளிக்கிறது, பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும். மரபா மரபணு குறைபாடால் பிறந்திருக்கிறாள் அந்த குழந்தை. ஒரே ஒரு மரபணு குறைபாடு. இறைவன் நோயும் கொடுத்து அதற்கு தீர்வும் கொடுத்திருக்கின்றான். அது ஊசி இருக்கின்றது. அந்த ஊசியின் விலை பதினாறு கோடி ரூபாய். ஒட்டுமொத்த உலகமும் இந்த பொருளாதாரத்தை ஒரு பக்கம் திரட்டி கொண்டிருக்கின்றது. நான் பேசிக்கொண்டு இருக்கும் தருவாயில் கூட யாரோ ஒருவரால் அவர்களுக்கு ஜிபேயால் ஜிபேயில் நூறோ இரநூறோ ஐநூறோ ஆயிரம் ஐயாயிரமோ ஏதோ பணங்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. எல்லோரும் யோசித்து பார்க்க வேண்டும். இது உதவி என்று கடந்து விட வேண்டாம். உங்களின் கடமையாக நீங்கள் ஒட்டுமொத்த பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகமும் இதை கடமையாக எடுத்து நீங்கள் செய்ய வேண்டும். என்னால் முடிந்த சிறிய உதவியை நான் செய்ய இருக்கின்றேன். உங்களால் முடிந்த சிறிய உதவியாக இருந்தால் நான் இருந்தாலும் பரவாயில்லை, செய்து அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை முழுவதுமாக இந்த தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும். ஒருவரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வைத்தவர் போன்ற ஆவார் என்று இறைவன் தன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். பொதுவாக ரோட்டில் ஒரு பூனை கொட்டியோ ஒரு பறவையோ அடிபட்டு கறந்தாலே நம்ம மனசாட்சி எப்படி துடிக்கும் ஓரமான்ட்டு ரொம்ப கவலைப்படுவோம். அதை பற்றியே அன்றைக்கி ஃபுல்லாக அதை பற்றியே நினைப்போம். வீட்டில் போய் அதை பற்றியே பேசிகிட்டு இருப்போம். ஒரு பறவை ஒரு பூனை மேல் காட்டக்கூடிய இரக்கங்களை அப்படி தான் மனிதன் மனிதனை இறைவன் படைத்திருக்கின்றான். ஒரு குழந்தை விஷயம், உயிர் ஒரு உயிர் விஷயம் யோசித்து பாருங்கள். ஒட்டுமொத்த உலகங்களும் திரண்டு இந்த குழந்தைக்கு உயிர் காக்க உதவி செய்ய வேண்டும். அவர்களின் முழு தகவலை எனது வீடியோவிலே தருகின்றேன். அவர்களின் phone number, GPay account account number எல்லாருமே எல்லாத்தையும் தருகின்றேன். கட்டாயமாக எல்லாரும் உதவி செய்யுங்கள். இந்த காணொலியை அதிகமாக மக்களுக்கு கொண்டு சேருங்கள். குறைஞ்சபட்சம் நாற்பது நாட்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள். நாற்பது நாற்பது நாட்களில் அதிகமான நாட்கள் கடந்து விட்டன. இருக்கக்கூடிய ரொம்ப மிகவும் அற்பமான நாட்கள் தான் இருக்கின்றன. காலத்தின் குறைவை கருதி அதிகமான நபர்கள் உதவி செய்வதற்கு முன் வாருங்கள். உதவியாக எண்ணாமல் உங்கள் கடமையாக எண்ணுங்கள்.